அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. சமூகத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் என்பது பகை. பகை என்பது வன்மமான பகையெல்லாம் நிறைய இடத்துல இன்னும் இருக்கு. இந்த வன்மமான பகை என்பது மனதிற்கு ரொம்ப சங்கடமானது. அதாவது வந்து ஒருத்தரை வேணும்னே வந்து சங்கடப்படுத்துவது, அதாவது வெஞ்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது தப்பு பண்ணவரை வந்து சங்கடப்படுத்தினால் அது ஒன்றும் யாரையும் பாதிக்காது. ஆனால் வேண்டுமென்றே ஒருத்தருடைய சுவாபத்தன்மைகளை வைத்து அவரை வந்து அந்த இடத்தில் கொஞ்சம் அஞ்ச அந்தஸ்து, ஒரு மரியாதை இருக்கும் நபர், மரியாதையாக இருக்கக்கூடிய ஒரு நபரை வேண்டுமென்றே தன்னுடைய அதிகார பலத்தால், ஆணவ பலத்தால், ஜாதி ஜாதி பலத்தால் ஜாதி பலத்தால் மனிதன் வந்து துன்பப்படுத்துகின்ற அவல நிலை இன்னமும் நிறைய இடத்துல இருக்கு. அப்ப இதை யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னா சாதித்தவன் தான் அனுபவித்துட்டு இருக்கான். நல்லா சாதித்து ஒரு உச்ச நிலையில் இருக்கிறவன், நல்ல அந்தஸ்துல இருக்கிறவன், அவனை அவனுக்கு அவனை வந்து நேருக்கு நேர் மோதி வந்து ஜெயிக்க முடியாதவனை மனம் புண்படும்படி இன்னும் வந்து சில துர்ப்பிச்ச அமைப்புகள் மனுஷனை கஷ்டப்படுத்துது. இத இந்த இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர் ஒரு விதத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. ஒரு பாதிக்கப்பட்டவனை போய் வந்து ஏதாவது செஞ்சான்னா வந்து அவனுக்கு வந்து இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டில் ஒண்ணுதான். அவன் வந்து என்ன சொல்றான்னா அழிச்சிருவான். ஆனால் நல்லவன் வந்து என்ன சொல்றான்னா தன்னுடைய அந்தஸ்தையும் காப்பாற்றி கொள்ள வேண்டும், தன்னுடைய சந்ததிகளும் கௌரவத்திற்கு இழுக்கு வர, சந்ததிகளுடைய கௌரவத்திற்கு இழுக்கு வரக்கூடாது என்று அவன் வந்து அப்படியே வந்து அதை சகித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார். காரணம் என்பது என்ன? அந்தஸ்து, நல்ல அந்தஸ்துல இருக்கும், வசதியில இருக்கும். ஆஹ் வேணும்னே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மனஸ்தாபத்தை உருவாக்கி அந்த மனஸ்தாபத்தை உருவாக்குகின்ற இடத்துல போய் வந்து நம்ம எதிர்த்து செயல்பட்டோம் என்று சொன்னால் அதுல ஒரு பிரச்சனையை கிளப்பி நம்மை வந்து சட்ட ரீதியாகவும் கிரைம் ரீதியாகவும் சிக்க வைக்கின்ற ஒரு கும்பல் இன்னும் இருக்கிறது. இது ஜோதிட ரீதியான காரணம் என்ன? ஜோதிட ரீதியாக ஏதாவது காரணம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. ஆறாம் பாவம் வலுத்துறது, ஆறாம் பாவம் வலுத்து விடுவது. அப்ப ஆறாம் பாவம் வலுத்து விடுவது அப்படின்னு சொல்லி வரும்போது ஆறுக்குடையவர் வந்து எப்பயுமே பாதகம் செய்யக்கூடியவர் வந்து என்ன சொன்னா கோணம் ஏறிட்டாருன்னா எப்படி இருப்பாரு? அந்த கோணம் ஏறிட்டாருன்னா அந்த கோணம் ஏறின இடத்தை வந்து என்ன சொன்னான்னா ஹிம்சப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு உச்ச நிலைகளை வந்து நடந்துட்டே இருக்கும். அப்ப இதற்கெல்லாம் வந்து இறைவன் வந்து ஏதாவது வந்து ஒரு தீர்வு சொல்லியிருக்கிறாரா? அந்த தீர்வை வந்து நம்ம வந்து செய்தால் வந்து வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு எல்லா மனிதருமே தள்ளப்படுகிறோம். அப்போ அந்த தள்ளப்படுகிறோம் என்று சொல்லி வரும்போது இதற்கு என்ன தீர்வு என்று சொன்னால், ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்றான்னா சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி என்ற நாள் ரொம்ப சிறப்பானது. சங்கடங்களை சங்கடகர சதுர்த்தி என்பது ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை வந்து விநாயக பெருமானிடம் போய் வந்து புலம்புவது. சங்கடகர சதுர்த்தியில வந்து என்ன சொன்னா தன்னுடைய தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, மனஸ்தாபங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அத்தனையும் வந்து போய் புலம்புற நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. அந்த நாள்ல வந்து தொடர்ச்சியாக மாதா மாதம் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் வந்து என்ன செஞ்சால் உங்களுடைய சில மேலதிகாரி அப்படின்னு ஒருத்தர் இருப்பான், அவன் நம்மளை மட்டும் ஹிம்சப்படுத்திட்டே இருப்பான். மற்றவங்களை வந்து என்ன ஜாலியாக கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருப்பான். நம்ம நல்லா வேலை பார்த்துருப்போம், நமக்கு நிறைய பிரச்சனையை கொடுப்பான். ஒருத்தரை சும்மா வச்சு பார்த்துட்டு இருப்பான், ஒருத்தருக்கு வந்து நம்ம நமக்கு வந்து ஒர்க்லோடு நிறைய கொடுப்பான். இப்படியெல்லாம் பண்ணி வந்து நம்மளை இம்சைப்படுத்தக்கூடிய இந்த சமூகத்தில் தொண்ணூறு பெர்சன்ட் பேர் குடும்ப சூழ்நிலையின் காரணமாகவும் தன்னுடைய அந்தஸ்து சூழ்நிலைகளை வந்து அந்தஸ்து சூழ்நிலைகளை வந்து விட்டுவிடக்கூடாது, அந்த கௌரவத்தை வந்து காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்காக எல்லா மனிதனும் பொறுமையாக இருக்கிறான்.
இதுதான் உண்மை. அப்ப இதற்கு தீர்வு என்ன செய்யணும்னா, சதுர்த்தி அன்று, சங்கடகர சதுர்த்தி அன்று அருகம்புல் மாலை சாற்றி, அருகம்புல் மாலை விநாயகருக்கு ரொம்ப முக்கியமானது. பச்சரிசி, பச்சரிசி பிளஸ் தூள் சக்கரை இருக்கு இல்லையா, அந்த நா நாட்டு சக்கரைன்னு சொல்லுவாங்க, நாட்டு சக்கரை தூள் சக்கரைன்னு சொல்லுவாங்க. பச்சரிசி வெல்லம் கலந்து விநாயகருக்கு முன்னாடி படைத்து தீபம் ஏற்றணும். கேது தீபம், கேது தீபம், கேது ரெண்டு பக்கத்துல வந்து என்ன சொல்றான்னா, வலது பக்கத்தில் விநாயகருக்கு வலது பக்கத்தில் இருக்கிறவர் ராகு, இடது பக்கத்தில் இருக்கிறவர் கேது. அந்த கேது தீபம் ஏற்றி வழிபட்டு வர, கேது தீபம் ஏற்றி வழிபட்டு வர எப்பேற்பட்ட பகையானாலும் தீரும். சங்கடங்கள் தீர சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டு மனம் நொந்து இருக்காங்க. ஏன்னா வலிமையானவர்கள் எளிமையானவர்களை, எளிமையிலும் நேர்மையாக இருக்கின்ற நபர்களைத்தான் இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால இதற்கு தீர்வு சங்கடகர சகு சதுர்த்தி அன்று பச்சரிசி பிளஸ் நாட்டுத்தூள், நாட்டு சக்கரை, நாட்டுத்தூள் சக்கரை மிக்ஸ் பண்ணி விநாயகருக்கு வச்சு கேது தீபம் ஏற்றணும். கேது தீபம் என்பது கேது பகவானுக்கு முன்னாடி தீபம் ஏற்றணும். அது விநாயகருக்கு இடப்பக்கமாக இருக்கிறவர் தான் கேது பக்கம், கேது பகவான். அவருக்கு தீபம் ஏற்றி மனமாற வேண்டி நீங்கள் வர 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 என்ன சொல்லலாம்னா சங்கடகர சதுர்த்தியை விடாதீங்க. அப்படி விடாமல் நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை ரெண்டு சங்கடகர சதுர்த்தி கும்பிடுவதற்குள்ளே உங்களுக்கு யார் இடையூறு கொடுத்தானோ அவன் மரணிப்பான். இவ்வளவு விஷயம் சங்கடகர சதுர்த்தியில் இருக்கு. அதிலும் செவ்வாய்க்கிழமையோடு வருகின்ற ஒரு சங்கடகர சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமையோடு வருகின்ற சங்கடகர சதுர்த்தி பனிரெண்டு சங்கடகர சதுர்த்திகளை கும்பிட்டதற்குண்டான பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஒருத்தனுடைய அழிவு எப்படி வரும் அப்படின்னா, துன்பப்படுத்துவது, மனதை வந்து என்ன சொன்னா இரிட்டேஷன் படுத்து, அதாவது உலகத்தில் வந்து அடித்து விடலாம், அந்த வழி யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒருவனை புண்படுத்துவது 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 புண்படுத்துவது, குறிவைத்தே புண்படுத்தக்கூடிய சிறிய நாய்கள் இந்த உலகத்தில் நிறையாக இருக்கிறது.
சிறிய நாய்கள் அது வந்து என்ன சொன்னா, நம்ம போனா மட்டும்தான் குலைக்கும், மற்றவன் போனா குலைக்காது, அது குறி வச்சு குலைக்கும். இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் இருக்கிறது. இதை நீங்கள் போக்குவதற்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம், களை எடுக்காமல் நீங்கள் விடக்கூடாது. சங்கடகர சதுர்த்தி என்பது மாலை ஆறு மணிக்கு மேலதான் கொண்டாடுவாங்க. அன்றைய நாள் விநாயக பெருமானுக்கு பச்சரிசி பிளஸ் மிக்சிங் தூள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கலந்து வச்சு விநாயகர் கேது பகவானுக்கு முன்னால் விநாயகருக்கு இடது பக்கமாக இருக்கிற அந்த கேது பாம்பு இருக்கும் இல்லையா, அவருக்கு ஒரு சின்ன மண்கிளியஞ்சட்டியில தீபம் போட்டு நீங்கள் வழிபட்டு மனம் உருகினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உருக்கம் உங்களை யாரை இந்த அளவுக்கு இக்கட்டான வந்து என்ன சொன்னா மனச்சஞ்சலத்திற்கும் மன சங்கடத்தையும் கொடுக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னா மர மரணித்து விடுவார்கள். செஞ்சிருங்க. ஏன்னா இந்த உலகம் திருந்தாது, இந்த உலகம் திருந்துவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் தைரியமாக செய்யுங்கள், இது எந்த காலத்திலும் பாதிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமான நபர்கள் இந்த உலகத்தில் வந்து உலாவி கொண்டிருக்கிறார்கள். அந்த உலாவி கொண்டிருக்கிறவர்களுக்கு சப்போர்ட் பண்றதற்கு நாலு வந்து என்ன சொன்னாலும் எலும்பு தின்னி நாய்கள் இருக்கிறது. இவர்களை இனிமேலும் நாம் களை எடுக்காமல் இருந்தால் நாம் தான் நொந்து நொந்து கெட்டு விடுவோம். அவர்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டா தெரியும். இது நிறைய இடங்கள்ல இருக்குது. இந்த அருமையான பதிவு, இது அருமையான பதிவு, இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.